இன்னைக்கு ரேஞ்சுக்கு யாரையாச்சும் பார்த்து தயவு தாட்சணை, அப்புறம் பார்க்குறப்ப பரிதாபமாக ஐயோ பாவம் அப்படின்ற ஃபீலிங்கே நமக்கெல்லாம் வரக்கூடாது. இன்றைக்கி சூழ்நிலைக்கு அதெல்லாம் வரலாமா? அப்படியே வந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் மறுபடியும் அந்த நன்றியை எதிர்பார்க்கவே கூடாது. இப்போல்லாம் நன்றின்றது இந்த பாக்கெட் ஓட்டை பாக்கெட்டில் சில்லறை காசு போட்டதுக்கு சமானம். அது எங்கே உருண்டு ஓடும்னு தெரியாது. அதாவது காரியம் முடிஞ்ச கன நேரத்திலேயே செஞ்சதை மறந்துடுவாங்க. அப்படி ஒரு சம்பவம். இப்படியும் கூட ஏமாளியாக இருப்பான்ற மாதிரி உண்மையிலே அதை படிக்கிறப்ப எனக்கு அவனை பார்த்து ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஐயோ பாவன்ற மாதிரி இல்லை, ஐயோ பாவன்ற மாதிரி இருந்துச்சு. திருவாரூர்லேருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கா, நூருல் அமீன்னு பேர், வயசு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்போதாவது. இதெல்லாம் எப்படி போய் வெளிநாட்டுக்கு சம்பாரிச்சிச்சுன்னு தெரியல. ஒருத்தன் போயிருக்கா, அதாவது அது சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறான். அந்த வேலை பார்க்குறதுல பாஸ்போர்ட் ரெனியூவலோ ஏதோ விசா ரெனியூவலோ ஏதோ ஒன்று, அதுக்காக சென்னைக்கு வந்திருக்காப்புல திருவாரூர்லேருந்து கிளம்பி வந்தவர் இங்கே கேகே நகரில் ஒரு இடத்துல லாட்ஜில் தங்கியிருந்திருக்கார். அவர் நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றப்போ நிறையா பேர் நம்ம இதெல்லாம் கிராஸ் பண்ணியிருப்போம். சார் நான் ஆந்திராலேருந்து வர்றேன், கேரளாலேருந்து வர்றேன், நார்த் இந்தியாவிலேருந்து வர்றேன், வந்த இடத்துல இதெல்லாம் வந்து இது பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க, சூட்கேஸ் போயிடுச்சு, எவ்வளவோ கேஸு, அஞ்சு பத்து கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பான். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான், எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், கொஞ்சம் நைட்டு தங்குறதுக்கு இடம் இல்லை, தூங்கிட்டு மட்டும் போயிடும், ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்றப்ப இவன் ரொம்ப இலகுன மனசாக இருந்திருக்கு. வாடா என் ரூம் இருக்குடா, நான் ஒருத்தன் படுத்துக்க நாலு பேர் படுத்துக்கலாம், நீ கூட படுத்துக்கிட்டா இப்போ என்ன ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி இறக்கப்பட்டு சோறு கீறு வாங்கி கொடுத்தானான்னு தெரில, அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டு நைட்டு தூங்கிட்டேன். அவரும் நிம்மதியாக தூங்கிட்டார். ஒரு நல்லது செஞ்ச ஒரு நினைப்போட ஒரு பெருமிதம் இருக்குது இல்லையா, ஆள் இல்லாத ஒருத்தருக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு ஆண்டவன் நம்மளை வச்சுருக்கான் அப்படின்ற ஒரு மன நிம்மதியில் படுத்து தூங்கிட்டேன். இந்த வடிவேலு படத்தில் இஸ்திரி போடுறதுக்காக ஒருத்தர் வேலைக்கு சேருவேன், நீங்கள் படுங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்குறப்ப ஒட்டு துணி உடம்புல இருக்காது, பூரா இலையில கவர் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடி இருப்பான். அதே மாதிரி இவனும் முழிச்சு பார்த்துருக்கேன். நல்ல வேளை அந்த திருடன் கொஞ்சம் மனசாட்சியோடு அந்த ட்ரெஸ்ஸை விட்டுட்டு போயிருக்கான். அவர் வச்சிருந்த பர்ஸு, அந்த பர்ஸில் ஒரு ஐநூறுரூவா, அது இல்லாமல் ஒரு ஐயாயிரம் திராமு, ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள வெளிநாட்டு காசு, அதுக்கப்புறம் ரெண்டு ஃபோனு, இது எல்லாத்தையும் எடுத்து ஆள் ஓடிட்டான். முழிச்சு பார்த்துக்கான், உதவி பண்ண வந்தவனுக்கு உதவி கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவன் எந்த நிலைமையில அவனை பார்த்தானோ இப்போ அந்த நிலைமையில அவன் போயிட்டான். இதை போய் போலீஸு சொல்லியிருக்கான், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறது தெரியலன்னு. உண்மையிலே போலீஸை பாராட்டணும்ப்பா.
காஸ்ட்லியான பொருள் போனால் கூட அதை கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் ஆகும். இவர் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோன்னே ஆள் யாருன்னு பார்த்து எது ஏதோ பண்ணி ஆந்திராவில் போய் பிடிச்சிருக்காங்க. ஆந்திராவில் போய் பிடிச்சிருக்காங்க. அவனுக்கு இதுதான் வேலையாம். ஆனால் அவனை பிடிச்சி கொண்டாடுறப்ப அவன்கிட்ட இந்த காசையும் செலவழிச்சுட்டான், செல்போனையும் விற்றுட்டான், எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இவனுக்கு அங்கே போயிட்டு உட்காந்துக்கிட்டு வாடகை கூட காசு இல்லாமல் உட்காந்து மறுபடியும் ஊரில் ஏதோ ஒன்று செல்ஃபோன் போச்சு, எல்லாம் போச்சு, ஏதோ ஒரு வகையில் அரேஞ்ச் பண்ணி ஊருக்கு போயிருக்கேன். இறக்கப்படுங்க, தப்பு இல்லை. அனுதாபப்படுங்க, தப்பு இல்லை. அங்கனக்குள்ளேயே அதை முடிச்சு விட்டு நீங்கள் அப்படியே நகர்ந்து போயிடணும். அதை தூக்கி தலையில் சுமக்கிறது அப்படின்றது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது நமக்கே நம்ம வச்சுக்கிற ஆப்பாக மாறும். அதனால் உங்களோட அந்த இறக்க குணத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இல்லாட்டி மற்றவங்களாம் உங்களை பார்த்து இறக்கப்படுற அளவுக்கு உங்கள் நிலைமை ஆகிடும்.